இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தினசரி பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவி ஒரு கணவனை அம்மிக்கல்லால் தூக்கி போட்டு கொலை பண்ண மனைவி, அதுபோல் மனைவியை கொலை பண்ண கணவன், சந்தேக நடத்தையில் சந்தேகப்பட்டுட்டு மனைவியை கொலை பண்ண கணவன், இப்படி நிறைய செய்திகள் தினசரி பேப்பரில் வந்துக்கிட்டே இருக்குது. நாம் வந்து இது நமக்கு நடக்கலையே, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நடக்கலையேன்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போகிறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இங்கே பிரிவதற்கு அனுமதிக்கப்படுவதில்லை. ஒரு திருமணம் ஆயிடுச்சுன்னா இது ஆயிரங்காலத்து பயிர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, இது ஒரு நிரந்தரமான உறவு அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. நீங்கள் பிரியவே கூடாது, சேர்ந்துட்டீங்க இனிமேல் பிரியவே கூடாது, பிடிக்க முதல்ல பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு உறுதிப்படுத்தாமலே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்க இங்கே வந்து காதல் அனுமதிக்கப்படவில்லை. காதலிப்பதற்கு அனுமதி இருந்தால் தான் ஒருத்தர் பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறது தெரியும். அப்போ காதலிக்கணும், அந்த காதலுக்கு தடை போட்டுடுறாங்க. அப்புறம் அப்பா அம்மா பார்த்து யாராவது கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் இவங்க பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறதே அவங்க தெரிந்து கொள்வதற்கு அங்கே வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. அப்போ பிடிக்காத போது பிடிக்காத உறவுகளை சகித்து கொண்டு தான் வாழ வேண்டும் என்று சிலர் வாழ்ந்து விடுகிறார்கள், வாழ்கிறார்கள். அங்கே நிறைய சண்டைகள் வருது, சச்சரவுகள் வருது, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தலைவிதின்னு சொல்லிட்டு கடந்து போகிறாங்க. ஆனால் நிறைய வன்முறைகள் நடக்குது. பிடிக்காத கல்யாணத்தினால நிறைய வன்முறைகள் நடக்குது, அடிதடிகள் நடக்குது. இது எல்லாம் குடும்பத்தில் சகஜம் ச அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போக பார்க்குறாங்க. அப்படி போகும்போது தான் அந்த வன்முறைகளோட உச்ச உச்சம்தான் இந்த மாதிரி கொலைகள் நடப்பதற்கு கடப்பதற்கு காரணம். கணவன் மனைவி உறவில் கொலைகள் நடப்பதற்கு இந்த பிடிக்காமல் வாழ்கிற ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, பிடிக்காமல் நீ உனக்கு பிடிக்கலைனாலும் நீ வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி வெளியிலேருந்து உத்தரவு போடுறாங்க. அதாவது ஒருத்தருடைய வாழ்கிறது இது வந்து தனிப்பட்ட உரிமை. ஆனால் வெளியிலேருந்து உத்தரவு போடுறாங்க, நீ பிடிக்கலைனாலும் நீ வாழ்ந்து தான்ப்பா ஆகணும் அப்படிங்கும்போது அப்போ அது அப்போ இந்த இந்த பிடிக்காத வாழ்க்கையை வாழ்ந்து தான் ஆகணுமா, அப்போ இதுலேருந்து நான் வெளியேறதுக்கு வழியே இல்லையா அப்படிங்கும்போது அவங்க கோபத்தெல்லாம் எங்கே பிடிக்காதவங்களோட வாழும்போது ஒரு கோபம் வரும். அந்த கோபத்தை வச்சு நீ பிரிய தான் பார்க்கணும். அந்த கோபத்தை நீ பிரிவதில் காட்டு, அவர்களிடமிருந்து பிரிவதில் காட்ட வேண்டும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, நீ பிரிய முடியாது அப்படிங்கும்போது அந்த கோபத்தை என்ன பண்ணுறாங்க, வன்முறை, ஒருத்தர் ஒருத்தர் திட்டுறது, அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தில் அந்த கோபத்தை வெளிப்படுத்த வேண்டிய வழி வந்து விடுகிறது. பிடிக்கலன்னா உனக்கு ஒரு கோபம் வருதுல்ல, அந்த கோபத்தை அப்போ வா நம்ம பிரிஞ்சிருவோம், இனிமேல் சேர்ந்து வாழ்றதுக்கு வழி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வன்முறைகள் நடக்காது. கணவன் மனைவி வன்முறைகளே நடக்காது, கொலைகளில் போய் அது முடியுது. இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள் வருவதற்கு இது வழி கொண்டு போய் அப்போ கொலைகள் வரைக்கும் அது போகுது அப்படிங்கும். அப்போ கூட இந்த மனிதர்களுக்கு பிரிவதற்கான அனுமதியை நாங்கள் தரமாட்டோம், பிரிவதற்கு பிரிவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தடை போடுறாங்க. அதுதான் இந்த மாதிரியான கணவன் மனைவி இருவருக்கும் இடையான உறவில் கொலைகள் வர செல்வதற்கு அதான் காரணமாக இருக்குது. அதனால் பிரிவதை நாம் எளிதாக்கணும். காதலை முதல்ல வந்து அங்கீகரிக்கணும், காதலை அனுமதிக்கணும், காதல் உறவை பதிவு செய்ய வேண்டும், அவர்களாகவே தங்கள் துணையை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். தேர்ந்தெடுத்து எளிமையாக திருமணம் பண்ணும்போது பிரிவதற்கு யாரும் தடை விதிக்க மாட்டாங்க. ஏன் பிரிவதற்கு தடை விதிக்கிறாங்க அப்படின்னா, நிறைய லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க, அஞ்சு லட்சம் பத்து லட்சம். அப்போ அவங்க ஈஸியாக பிரிஞ்சு போகிறதுக்கு யாரும் அனுமதிக்க மாட்டாங்க. ஆயிரக்கணக்கான பேரை வர வச்சு, ஆயிரம் ஐநூறு பேரை வர வச்சு அந்த கல்யாணத்தை நடத்துகிறாங்க.
அதனால அப்புறம் வந்து நிறைய லட்ச ரூபா செலவழிச்சு நடத்துகிறோம். அதனால் வந்து பிரிஞ்சால் இது அவமானம், அத்தனை பேரை நான் கூட்டி வச்சு விருந்தெல்லாம் வச்சேனே, இப்போ நீ பிரியிறேன்னு சொல்கிறியே, இது வந்து அவமானமாக இருக்குமே எனக்கு, நான் எப்படி அவங்க அவங்க எல்லாருமே சிரிப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வர அஞ்சு ஏகப்பட்ட ரூபா கடன் வாங்கி இந்த கல்யாணத்தை நடத்தியிருக்கேன், நீ இப்போ பார்த்து பிரியிறேன்னு சொல்கிறியே, இவ்வளோ சுயநலமாக யோசிக்கிறியே அப்படின்னு சொல்லி இந்த செலவெல்லாம் யார் மணமகனோ மணமகளோ பண்ணுறதில்ல, அது பெற்றவங்க தான் பண்ணுறாங்க. அதனால் பிரிய விட மாட்டாங்க. பிரியாமல் இருப்பதற்கு இந்த மாதிரி நிறைய ஆடம்பரமாக திருமணம் பண்ணுறது ஒரு காரணம். ஆயிரம் பேர்த்த வர வச்சு கல்யாணம் பண்ணுறது, அப்புறம் பல லட்ச ரூபா செலவழித்து ஒரு கல்யாணத்தை பண்ணுறது, இது வந்து இது ஒரு காரணம். அப்புறம் பெற்றவங்க தான் இதோட பொறுப்பு. பிரியிறாங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பு? பெற்றவங்க தான் பொறுப்பு. சரி, ஏன்னா கல்யாணத்தை வச்சு செஞ்சு வச்சதே அவங்க தானே. அப்படி இருக்கும்போது நாளைக்கு இப்போ மணப்பெண்கிட்டயோ மணமகள்கிட்டயோ புருஷன்கிட்டயோ அவங்ககிட்ட போய் கேள்வி கேட்க மாட்டாங்க. இந்த மாமனார் மா இந்த பெற்றவங்ககிட்ட தான் போய் கேள்வி கேட்பாங்க. உங்களை நம்பி தானே நாங்கள் பொண்ணு கொடுத்தோம், உங்களை நம்பி தானே நாங்கள் அந்த பையனை கட்டி வச்சோம், அந்த பொண்ணு இப்போ பாருங்கள் வேறு யாரையோட்டே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெற்றவங்கள தான் கேள்வி கேட்பாங்க. அதனால் அதனால தான் வந்து இவங்க மற்றவங்களுடைய அனுமதி தேவை. பிரிவதற்கு ம பிரிவதற்கு மற்றவர்களின் அனுமதி தேவை தேவைப்படி பிடிக்கலனாலும் பிடிக்காத வாழ்க்கை வாழ்வதற்கு மற்றவர்களின் அனுமதி அதனால தான் தேவைப்படுகிறது. நீ வந்து உன் ரெஸ்ப உன்னுடைய பொறுப்புலேயே உன் மனைவியை நீ தேர்ந்தெடுத்திருந்தன்னா, பிறருடைய செலவு இல்லாமல் உன் காசுலேயே நீ கல்யாணம் பண்ணியிருந்த அப்படின்னா, நீயாவே தேடி இருந்தன்னா நீ பிரியறதுக்கு யாருடைய அனுமதியும் உனக்கு தேவையில்லை. அப்போ இப்போ இங்கே சேர்வதற்கும் இங்கே கல்யாணம் நடக்கிறதுக்கும் மற்றவங்களோட அனுமதி தேவை, பிரிவதாக இருந்தாலும் மற்றவங்களோட அனுமதி தேவை. அவ அதனால தான் வந்து இங்கே இங்கே பிரிய விட மாட்டேங்கிறாங்க. மற்றவங்களோட அனுமதியோடு தான் நீ சேரணும் அப்படிங்கிறதான் கிடையாது. மற்றவங்களுடைய விருப்பத்தின்படி தான் நீ ஒரு பொண்ணையே கல்யாணம் பண்ணணும், ஒரு பையனே கல்யாணம் பண்ணணும். உன் விருப்பத்துக்கெல்லாம் நீ யாரையும் பண்ண முடியாது. அதுபோல் நீ பிரியவும் முடியாது. அதனால என்ன பண்ணுறாங்க, பிடிக்காத வாழ்க்கை அது மாதிரி பார்க்கும்போது பிடிக்காத வாழ்க்கை தான் பெரும்பாலும் அமையும். அதிர்ஷ்டவசமாக கூட உனக்கு பிடிச்ச வாழ்க்கையெல்லாம் அவ்வளோ ஈஸியாக அமைஞ்சிடாது. அது எப்படி நம்ம வந்து ஒரு சைக்கிள் ஓட்ட கற்றுக்கும் போது எடுத்த உடனே ஒருத்தர் ஓட்டவே முடியாது. அது மாதிரி எடுத்த நீ தேர்ந்தெடுக்கிறது உனக்கு நல்லதாகவே அமையும்லாம் சொல்லவே முடியாது. அதனால வந்து அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக அது வந்து பிடிக்காத வாழ்க்கையாக தான் இருக்கும். பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி சகிச்சுக்கிட்டு தான் போகிறாங்க. பிடிக்காத வாழ்க்கையை சகிச்சுக்கிட்டு தான் போகிறாங்களே தவிர பிடிச்செல்லாம் யாரும் பெரும்பாலும் வாழ்கிறதே கிடையாது. இதுதான் தலைவிதி, இதுதான் இந்திய கலாச்சாரம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா பெண்கள் வேலைக்கும் போகிறது இல்லையா, பெரும்பாலான பெண்கள். அப்போ அந்த அப்போ அந்த பெண்களை விட்டுட்டு நீ போயிட்டேன்னா இன்னொருத்தர் யார் கல்யாணம் பண்ணிப்பாங்க? இப்போ வந்து வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் கொஞ்சம் தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. இப்போ தன்னம்பிக்கை எல்லாம் வீட்டிலே இருக்கிற பெண்களை நீ கல்யாணம் பண்ணிட்டு விட்டுட்டு போயிட்டேன்னா அப்புறம் இன்னொருத்தர் இன்னொருத்தரை எப்படி தேடுறது? இன்னொருத்தர்கிட்ட எனக்கு ரெண்டாம் தரமாக எனக்கு என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கொடுங்கன்னு எப்படி பெற்றவங்க தேடுவாங்க? ஏன்னா பெற்றவங்க தானே முத கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம்னாலே இங்கே பெற்றவங்க தான் பண்ணணும். அப்படிங்கும்போது இப்போ விட்டுட்டு போயிட்டேன்னா ரெண்டாவது ரெண்டாவது மாப்பிள்ளைக்காக நான் எங்கே போய் தேடுவேன், போய் என்ன அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அப்போ பெண்கள் இங்கே இப்போ இங்கே வந்து பரிதாபத்திற்குரியவளாக இருக்கிறார்கள். எப்படின்னா அவங்க வேலைக்கு போகிறதில்ல அப்படிங்கும்போது அவங்க பரிதாபத்திற்குரியவளாக இருக்கும்போது எல்லாரும் அந்த பெண்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நீ விட்டுட்டு போனால் அந்த பொண்ணோட வாழ்க்கை என்னங்க அப்படிங்கிற. அப்போ பெண்கள் வந்து கண்டிப்பாக வேலைக்கு போகணும். நீ பிரிவதுன்னா இங்கே வந்து பெண் பெண்கள் வேலைக்கு போகணும். அது மாதிரி கல்யாணத்தை எளிமையாக நடத்தணும். அப்புறம் காதலுக்கு இங்கே அனுமதி இருக்கணும், காதல் சுதந்திரம் இருக்கணும். அப்போ அப்போ தான் நீ பிரிவது வந்து உனக்கு எளிதாகும். இங்கே கா இங்கே ஆண் பெண் உறவையே அவ்வளோ கஷ்டப்படுத்தி வச்சுருக்காங்க. அவ்வளோ தடைகள், அவ்வளோ நீ ஈஸியாக ஒரு பொண்ணுக்கிட்ட பேச முடியாது, ஒரு பையன்கிட்ட பேச முடியாது. அவ்வளோ தடைகளை ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது பிரிவது சேர்வது இங்கே அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் வந்து இதுதான் வந்து இங்கே உள்ள வன்முறை. கணவன் மனைவி பிடிக்கலைன்னா ஏன் வந்து கொலை பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க, கொடூரமாக அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா கோபத்தில் நான் உன் கூட வாழ மாட்டேன்னு பிரிஞ்சு போகிறது அவ்வளோ. கோர்ட்டுக்கு போனாலும் பல வருஷம் அந்த விவாகரத்து கேஸ் இழுக்கும். கோர்ட்டுக்கு போனாலும் அவ்வளோ ஈஸியாக அவனுக்கு முடியாது. ப ஒரு விவாகரத்து நடக்கிறதுக்கு பத்து வருஷம் ஆகிடும். அப்புறம் ஜீவனாம்சங்கிற பேரில் பெண்கள் வேறு ஆண்கள்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் வாங்கிட்டு விட்டுருவாங்க. இது எப்படி பயங்கர அச்சுறுத்தலாக இந்த ஆண் பெண் உறவு இங்கு நடக்கிறது. இந்த ஆண் பெண் உறவுக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய அச்சுறுத்தல் இருக்குது, ஆபத்துகள் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி உனக்கு பிடித்தமான ஒருவரை நீ உனக்கு கிடைச்சிட்டாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உனக்கு. உனக்கு பிடிச்சமான ஒரு கணவன் உனக்கு அல்லது உனக்கு பிடித்தமான மனைவி உனக்கு அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா அது ஒன்று நீ தேடினதாக இருக்கலாம், அல்லது உன் உங்கள் அப்பா அம்மா தேடி வச்சதாக இருக்கலாம். அதிர்ஷ்டவசமாக அப்படிலாம் அமைஞ்சிச்சுன்னா அது வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இந்த இந்த இந்தியாவில் பொறுத்தளவில். உலகத்திலே எல்லா இடத்துலையுமே ஆண் பெண் உறவு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக தான் இருக்குது. அமெரிக்காவிலேயும் அப்படி தான். அமெரிக்காவில் காதல் சுதந்திரம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அங்கெல்லாம் கூட அவ்வளோ அச்சுறுத்தல் இருக்குது. நீங்கள் வந்து ஒருதலை காதல், அவங்களாம் துப்பாக்கி கலாச்சாரம், அது மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது அங்கெல்லாம். அதனால் வந்து காதல் ஆண் பெண் உறவு எளிமையாக முதல்ல திருமணத்தை நடத்த வேண்டும் என்று சட்டம் இயற்ற வேண்டும். காதலுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். காதலெல்லாம் ஏற்றுக்கணும். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை ஏற்றுக்கணும் அப்படின்னா அந்த மக்களுக்கு வந்து சுய சிந்தனை இருக்கணும். இங்கே அடிப்படையில் நமக்கு சுய சிந்தனை இல்லை. எல்லாத்தையுமே மற்றவங்கள பார்த்து தான் நம்ம காப்பி அடிக்கிறோம். வெளிநாட்டுக்காரங்களை பார்த்து அவங்கள போலவே வாழ்கிறது, அப்படி தான் வாழ்கிறோமே தவிர, ஆனால் சில விஷயங்களில் தான் அவங்கள அது கூட தயங்கி தயங்கி தான் நம்ம முன்னேறுறோம். இந்த மாதிரி வெளிநாட்டுக்காரங்களை வெளிநாட்டுக்காரங்க காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி தான் பார்த்து காதலிக்கிறாங்க தவிர சுயமாக எதையுமே. அதனால் சுய சிந்தனை ஏன் இல்லாமல் போச்சுன்னா இந்த ஆங்கில வழி கல்வி தான் காரணம். தாய்மொழியில் கல்வி கற்கணும். தாய்மொழியில் கல்வி கற்கிற எல்லா நாட்டிலையுமே காதல் அனுமதிக்கப்படுகிறது. காதல் என்பது ஒரு சுய சிந்தனை. உனக்கு தேவையானதை நீயே தேடிக்கோ, அதுதான் சுய சிந்தனைங்கிறது. உன்னுடைய தேவை நீயே தேடு அப்படிங்கிறது தான். அது வந்து எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா எங்கே தாய்மொழியில் கல்வி கற்கிறார்களோ அந்த நாட்டிலெல்லாம் அவர்கள் வந்து காதல் என்பது அனுமதிக்கப்ப அந்த நாடு எல்லாமே முன்னேறி இருக்குது. அங்கே எல்லாருமே வந்து காதல் என்பது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது.
அதனால் அந்த மாதிரி தாய்மொழி வழியில் கல்வி, தாய்மொழி வழியில் தொழில் இருந்தால் மட்டும்தான் இங்கு காதல் என்பது நல்லாயிருக்கும். பெண்கள் அப்போ தான் படிக்கிறது ஈஸி ஈஸியாக இருக்கும், வேலைக்கு போகிறது ஈஸியாக இருக்கும். அப்போ தான் பெண்கள் படிப்பாங்க, வேலைக்கு போவாங்க. இப்படி பெண் விடுதலை என்பது அப்போ தான் சாத்தியாகும் சாத்தியமாகும். அப்போ தான் இந்த குடும்ப வன்முறைகள் என்பது முற்றுப்புள்ளி வரும். குடும்ப வன்முறைகளுக்கு அப்பொழுது தான் முற்றுப்புள்ளி வரும்.
ஆதிபராசக்தி ஓம் சக்தி அரகரா ரக.